சாலை வசதிகளே இல்லாத ஒரு கிராமத்தில் பிறந்து ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு மனைவியாகி ஒரு குழந்தையையும் பெற்ற 23 வயது இளம்பெண் ஸ்ரீபதி நீதிபதியானது எப்படி, அவர் கடந்து வந்த பாதைகள், எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீதிபதியான ஸ்ரீபதியை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் தன்னுடைய அடையாளத்தை மாற்றுவதற்கும் படிப்பு மிகவும் அவசியம். கல்வி ஒருவரை எங்கிருந்து எங்கேயோ எடுத்து செல்லும் என்பதற்கு பல பேரை நாம் உதாரணமாக கூறலாம். அந்த பல பேரில் மற்றொரு நபராக இணைந்துள்ளார் 23 வயதேயான பழங்குடியின பெண் ஸ்ரீபதி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய உரிமையல் நீதிபதி பணியிடங்களுக்கான தேர்வில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பழங்குடியின மாணவியான ஸ்ரீபதி தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். போரூரை அடுத்த ஜவ்வாது மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட புலியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் காளி. பழங்குடியினத்தை சேர்ந்தவர். இவரது மனைவிதான் மல்லிகா. இருவரும் கூலி தொழிலாளர்கள். இவர்களுக்கு மகள்களான ஸ்ரீபதி வயது 23, சரண்யா மற்றும் ஒரு மகனான ஜெயசூர்யா உள்ளனர். காளிக்கு சொந்தமான விவசாய நிலத்தை குப்பநத்தம் அணை கட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு அதை கையகப்படுத்தியது. இதையடுத்து காளி குடும்பத்துடன் தனது மாமியார் வீடான ஏலகிரிக்கு சென்று குடியேறினார். அங்குள்ள உணவகத்தில் வேலை பார்த்து பிள்ளைகளை படிக்கவும் வைத்தார். மூத்த மகள் ஸ்ரீபதி ஏலகிரியில் உள்ள சார்லஸ் மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்தார். பின்னர் சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் 5 ஆண்டுகள் சட்டக்கல்வியும் பயின்றார். இதையடுத்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கலத்தில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ஸ்ரீபதி பணியாற்றி வந்தார். இதனிடையே ஜவ்வாதுமலை ஊராட்சி ஒன்றியம் புலியூர் ஊராட்சியை சேர்ந்த 108 அவசர கால ஊர்தி ஓட்டுநரான வெங்கட்ராமனுக்கு ஸ்ரீபதிக்கும் திருமணமும் நடைபெற்றது. ஸ்ரீபதி வாழ்ந்து வந்த புலியூர் ஒரு குக்கிராமம். அடர்ந்த மரங்களால் சூழப்பட்ட வனப்பகுதி. கொண்டை ஊசி வளைவுகள் என சிரமப்பட்டே இந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. காட்டு எருமைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் இரவு 10 மணி முதல் விடியற்காலை 5 மணி வரை மலை சாலையில் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படவும் இல்லை. மிகவும் பின்தங்கிய இப்பேற்பட்ட கிராமத்தில் வசிக்கும் ஸ்ரீபதி என்ற பழங்குடியின வகுப்பை சேர்ந்த இளம்பெண் தான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய சிவில் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது 23 வயதிலேயே நீதிபதி ஆகியிருக்கிறார். ஸ்ரீபதிக்கு 23 வயதுதான் ஆகிறது. அதிலும் திருமணமாகி குழந்தையை பெற்றெடுத்த நிலையில் அவர் சாதித்திருக்கிறார். BA BL சட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே ஸ்ரீபதிக்கு திருமணமாகிவிட்டது. திருமணத்துக்கு பிறகும் படிப்பை தொடர அவரது கணவர் உதவியாகவும் இருந்திருக்கிறார்.
இந்த நிலையில்தான் கர்ப்பமடைந்த ஸ்ரீபதி நீதிபதி தேர்வுக்கு தயாரானார். பிரசவ தேதியும் தேர்வு தேதியும் ஒரே நாளில் வந்திருக்கிறது. ஆனால் நல்ல வாய்ப்பாக தேர்வு தேதிக்கு 2 நாட்களுக்கு முன்பே அவருக்கு குழந்தை பிரசவித்து விட்டது. ஆனால் தேர்வு எழுதுவது சிரமம் என மருத்துவர்கள் தெரிவித்த போதும் உன்னால் முடியும் என ஸ்ரீபதியின் கணவர் வெங்கட்ராமன் தான் 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து சாதாரண காரை சொகுசு காராக மாற்றி தன்னுடைய மனைவியை சென்னைக்கு அந்த காரிலேயே பத்திரமாக அழைத்து சென்று தேர்வு மையத்துக்கு அழைத்து சென்று அந்த தேர்வையும் எழுத வைத்திருக்கிறார். தேர்வையும் விடாமுயற்சியுடன் எழுதிய ஸ்ரீபதி அதில் வெற்றியும் கண்டுள்ளார். பழங்குடியின சமூகத்திற்கே பெருமை தேடி தந்த ஸ்ரீபதியை பல தரப்பினரும் மனதார பாராட்டி வருகிறார்கள். 6 மாதங்கள் பயிற்சிக்கு பிறகு நீதிபதியாக அவர் பொறுப்பேற்கவும் இருக்கிறார். சொந்த ஊர் திரும்பிய ஸ்ரீபதிக்கு ஊர் மக்கள் உற்சாகமாக வரவேற்பும் அளித்துள்ளனர். மேலதாளங்கள் முழங்க பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கிராம மக்கள் மாலை அணிவித்து அவரை ஊர்வலமாக அழைத்தும் சென்றனர். இந்த நிலையில்தான் 23 வயதிலேயே ஸ்ரீபதி நீதிபதியானது எப்படி, இதற்கு அவர் எதிர்கொண்ட சவால்கள் என்ன என்பதை பற்றி பழங்குடி மாணவர்களுக்கு கல்வி சேவையாற்றி வரும் ஆசிரியரான மகாலட்சுமி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் நெகிழ்ச்சியுடன் ஒரு நீண்ட பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், பழங்குடியினர் பிரிவில் முதல் பெண் சிவில் ஜட்ஜ் ஸ்ரீபதி ஜவ்வாது மலையில் பிறந்து ஏலகிரி மலையில் கல்வி கற்று BABL சட்டப்படிப்பை முடித்து படிப்பின் இடையில் திருமணமானாலும் இடைநின்று போகாமல் படிப்பை முடித்தவர். இன்று மலையும் மாவட்டமும் தெரிந்தவர்கள் அனைவருமே ஸ்ரீபதியை பாராட்டி போற்றிக் கொண்டிருப்பதற்கு காரணம் அவருடைய வயதா, இல்லை அவருடைய இனமா, அல்லது அவர் வெற்றி அடைந்திருக்கும் துறையா? இந்த மூன்றுமே காரணம்தான். ஆனால் நான் உண்மையிலேயே அதிர்ச்சியில் உறைந்து போனேன் இந்த தகவலை கேட்டபோது. அதாவது ஸ்ரீபதி தேர்வுக்கு வரும் தேதியிலே தான் அவருடைய பிரசவ தேதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. தேர்வுக்கு 2 நாட்கள் முன்பு அவருடைய குழந்தையும் பிறந்துவிட்டது. தேர்வை கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று தீவிரமாக இருந்தார். 2 நாள் என்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். டாக்டரின் ஆலோசனைப்படி வேறு எப்படி பாதுகாப்பாக போக முடியும் என்று கேட்டுவிட்டு முடிவெடுக்குமாறு நம் பள்ளியில் பயின்றும் இன்னொரு ஆசிரியரான பரமுவிடம் நான் கூறியிருந்தேன். பரமு ஸ்ரீபதியின் இணையரின் நண்பர் மற்றும் அவருடைய ஊரைச் சேர்ந்தவர். மற்றபடி அவர் தேர்வெழுதச் சென்றாரா இல்லையா என்று கூட நான் கேட்கவில்லை. யார் வேண்டுமானாலும் ஆலோசனை கூறலாம், ஆனால் எடுத்து செயல்படுத்துவதிலேதான் எல்லாமே இருக்கிறது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து வெறும் காரை பாதுகாப்பான சொகுசு காராக மாற்றி ஸ்ரீபதி தேர்வுக்கு சென்னை சென்றிருக்கிறார். தேர்வையும் எழுதியிருக்கிறார். இதோ வெற்றி வாகையும் சூடியிருக்கிறார். உண்மையாகவே நினைத்து பார்த்தால் ஏ எப்புரா என்று சொல்வதற்கு முன்பு தொண்டை குழிக்குள் திக் திக் என்று எனக்கு அடிக்கிறது. ரத்தம் சொட்ட சொட்ட எப்படிதான் ஸ்ரீபதி இதை எதிர்கண்டாரோ என்று.
அதைவிட பெருமைப்படவும் பாராட்டப்படவும் வேண்டிய நபர் வெங்கட்ராமன், ஸ்ரீபதியுடைய கணவர். புள்ளதான் முக்கியம்னு சொல்லி தடைகல்லாக நிற்கும் ஆண்களுக்கு மத்தியில் அவர் ஸ்ரீபதியின் ரெக்கைகளுக்கு பாராசூட்டை பொருத்தி விட்டார் போன்றுதான் தெரிகிறது. Hats off to Venkat. அடுத்து ஸ்ரீபதியின் தாய். கட்டிக்கிட்ட ஊரில் இருந்தால் பிழைக்க முடியாது என்று எண்ணி தன்னுடைய சொந்த ஊருக்கே சென்று அங்குள்ள பள்ளியில் தன்னுடைய மகளை சேர்த்து படிக்க வைத்த அவருடைய வைராக்கிய குணம்தான் இன்று ஸ்ரீபதிக்கு அப்படியே வந்துள்ளது. இணையேற்பு முடிந்து ஸ்ரீபதி அந்த ஊரில் நடக்கும் ஒரு கிராம சபையில் பங்கேற்று கிராம வளர்ச்சி தொடர்பான பல கேள்விகளையும் அடுக்கியுள்ளார். எல்லோரையும் போல அரசியல்மார்கள் இதுக எல்லாம் படித்து என்னத்தை கிழிக்கப் போகுது, நாம பார்க்க தானே போகிறோம் என்று எகத்தாளமாக முதுகுக்கு பின்புறமாக பேசியுள்ளனர். இதோ வெற்றியும் கண்டுள்ளார். இனி யாருக்கு வயிற்றில் புளிய கரைத்து கொண்டிருக்கிறது என்றுதான் தெரியவில்லை. யார் சொன்னால் எல்லோரும் கேட்குமோ அந்த இடத்திற்கு எங்கள் வழியை தெரிந்த, எங்களுடைய வழியை உணர்ந்த, புரிந்த ஒருவர் சென்றிருப்பது அவ்வளவு நிம்மதியாகவும் பெருமையாகவும் பக்க பலமாகவும் உள்ளது என ஆசிரியர் மகாலட்சுமி ஒரு நீண்ட பதிப்பை வெளியிட்டிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த 23 வயதேயான ஸ்ரீபதி பழங்குடியின மாணவி தற்போது நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்ற செய்தியை அறிந்த முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் மாணவிக்கும் அவரது பெற்றோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு நீண்ட பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் கிராமத்தை சேர்ந்த திருப்பதி ஸ்ரீபதி அவர்கள் 23 வயதிலேயே உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்த நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் நமது திராவிடன் மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமையும் கொள்கிறேன். அவரது வெற்றிக்கு உறுதுணையாக நின்ற அவரது தாய்க்கும் அவருடைய கணவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என தெரிவித்திருக்கிறார். மேலும் சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்க கூட மனமில்லாமல் தமிழ்நாட்டில் வளைய வரும் சிலருக்கு ஸ்ரீபதி போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில். இவ்வாறு முதலமைச்சரான ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.